மார்ச் 20ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த சஷ்டி திதியை குபேர சஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். திடீர் பணவரவு ஏற்படணும் அப்படின்னும், நடக்காத காரியம் நடக்கணும், குறிப்பாக சொந்த வீடு அமையணும் அப்படின்னா தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை இதை செய்தாலே போதும், சொந்த வீடு அப்படிங்கிறது 100% அமையும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானுக்கு தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்தோன்னா சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது 100% நிறைவேறும் அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே பார்த்தோன்னா நிலம் தொடர்பான பிரச்சனை, வீடு வாங்குவது, மனை வாங்குவது, மனையை ரெஜிஸ்டர் பண்ணுவது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் வீடு கட்டுவது, மனை வாங்கிட்டு வீடை கட்டணும்னு நினைக்கிறவங்க, மனையை புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இப்படி இந்த நிலம் மண் தொடர்பான பிரச்சனைகளுக்கு காரண கர்த்தாவாக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த செவ்வாய் பகவான் தான்.